உங்க துணைக்கு இந்த மாதிரி முத்தம் கொடுத்தால் அந்த விஷயத்துல உச்சக்கட்டம் அடைவீர்களாம் தெரியுமா? உலகில் அன்பின் சிறந்த வெளிப்பாடாக முத்தம் பார்க்கப்படுகிறது. முத்தங்கள் இனிமையாகவும் மெதுவாகவும் மிகவும் ரொமாண்டிக்காகவும் இருக்கும். இது தம்பதிகளை நெருக்கமாகவும் இணைக்கவும் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. உலகில் அன்பின் சிறந்த வெளிப்பாடாக முத்தம் பார்க்கப்படுகிறது. முத்தங்கள் இனிமையாகவும் மெதுவாகவும் மிகவும் ரொமாண்டிக்காகவும் இருக்கும். இது தம்பதிகளை நெருக்கமாகவும் இணைக்கவும் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. முத்தங்கள் உணர்ச்சிவசப்பட்டதாகவும் முரட்டுத்தனமாகவும் மூர்க்கத்தனமாகவும் இருக்கும். ஒருவரை முழுவதுமாக உங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுவர ஒரு நெருக்கமான முத்தம் அவசியம். ஒருவரை உங்கள் வசமாக்கச் செய்யும் ஆழமான சிற்றின்ப முத்தம் கொடுப்பது இன்னும் அதிகமாக கேட்பது அவர்களை உங்களிடம் திரும்ப கொண்டுவரும். முத்தங்கள் ஒருவரை ஈர்க்க சிறந்த வழிகளில் ஒன்றாகும். எப்படியிருந்தாலும் யாரும் மோசமான முத்தத்தை விரும்புவதில்லை. முத்தங்கள் அர்த்தமுள்ள ஒன்றின் தொடக்கமாக இருக்கலாம் அல்லது ஆர்வத்தின் உமிழும் இரவின் தொடக்கமாக இருக்கலாம். ஒரு நபருக்கு நல்ல முத்தமிடுவது எப்படி என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள் என்றால், ஒரு முத்தம் சிற்றின்பமாகவும் உணர்ச்சிகரமாகவும் இருக்க வேண்டும். உங்கள் முத்தத்தை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்ல நீங்கள் எவ்வாறு முத்தமிட வேண்டும் என்பதை இப்பதிவில் காணுங்கள். ஒன்று. மெதுவாக செல்லுங்கள். நீங்கள் ஒருவரை முத்தமிடும்போது அதற்கான நேரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அவசரப்பட வேண்டாம், ஏனென்றால் அது எல்லா மகிழ்ச்சியையும் கெடுத்துவிடும். அதனுடன் விரைந்து செல்ல விரும்பும் ஒருவருடன் முத்தமிடுவது அனுபவத்தை மறக்க முடியாததாக மாற்றாது. உங்கள் எல்லா உணர்ச்சிகளையும் உதட்டில் குவியலாக்கி மெதுவாக அவர்களை முத்தமிடத் தொடங்குங்கள். இரண்டு. கொஞ்சம் அழுத்தம் கொடுங்கள். உங்கள் முத்தத்தின் மீது கொஞ்சம் அழுத்தம் கொடுங்கள். ஏனென்றால் சரியான அளவு அழுத்தம் எல்லா வித்தியாசத்தையும் ஏற்படுத்தும். அங்கும் இங்கும் கொஞ்சம் கடித்தல் அல்லது உங்கள் பற்களால் உதடுகளில் சிறிது அழுத்தம் கொடுப்பது உங்களை ஒரு சிறந்த முத்தக்காரராக மாற்றும். இது உங்கள் இருவருக்கும் சிற்றின்பத்தை கொடுக்கும். மூன்று. உச்சநிலைக்கு எடுத்து செல்லுங்கள். ஒருவரை முத்தமிடும்போது உங்கள் உடலை முழுமையாக பயன்படுத்துங்கள். உங்கள் கைகளை நகர்த்தி உங்கள் துணையின் உடலுக்கு எதிராக விளையாடவிடவும். இது உங்கள் இருவருக்கும் இடையே உராய்வை உருவாக்கும், நிறைய உணர்ச்சி மற்றும் சிற்றின்ப தருணங்களை உருவாக்கும். இது மென்மையான முத்தமாக இருந்தால் உங்கள் கைகளை உங்கள் துணையின் உடல் முழுவதும் மெதுவாக நகர்த்தவும். அது தீவிரமாக இருந்தால் அதை ஒரு உச்சநிலைக்கு அல்லது உடலுறவுக்கு எடுத்து செல்லுங்கள். நான்கு. உங்கள் நாக்கை பயன்படுத்துங்கள். முத்தமிடும்போது புத்திசாலித்தனமாக உங்கள் நாக்கை பயன்படுத்துங்கள். ஏனெனில் ஒரு தவறான நடவடிக்கை உங்களை தடுக்கலாம். இதை மெதுவாக தொடங்குவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் நாக்கும் வாயும் உங்கள் துணையை அரவணைக்கட்டும். உங்கள் நாக்கை அங்கும் இங்கும் சுழற்ற விடாதீர்கள், ஏனெனில் அது மிகவும் சங்கடமாக இருக்கும். நாக்கு மற்றும் வாயோடு தம்பதிகள் இருவரும் பின்னிக் கொள்ளுங்கள். ஐந்து. உங்கள் துணையை கிண்டல் செய்யுங்கள். உங்கள் முத்த விளையாட்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல விரும்பினால், முத்தங்களுக்கு இடையில் உங்கள் துணையை சிறிது சிறிதாக கிண்டல் செய்யலாம். இழுத்து அவர்களின் உதடுகளை அல்லது தாடையை நாவால் நக்குங்கள். பின்னர் உங்கள் துணையை சிற்றின்பத்துடன் முத்தமிடச் செல்லுங்கள். இப்போது அதிகமாக விலகிச் செல்லாதீர்கள். இல்லையெனில் உங்கள் துணை உங்களை துரத்துவதினால் விரக்தியடையலாம்.